வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் கபிலன். நம்ம தமிழ்நாடு கைடு சீரீஸ் அப்படிங்கிற ஒரு சீரீஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது கிட்டத்தட்ட அது 110 சாப்டர் கிட்டத்தட்ட வரும். என்ன அந்த சீரீஸ் தமிழ்நாடு கைடு சீரீஸில் அப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் இருக்கிற அனைத்து புவியியல் அமைப்பு, தமிழக வரலாறு, தமிழக மொழி வரலாறு, தமிழ்நாட்டில் ஆண்ட மன்னர்கள், அக்கால மன்னர்கள், இக்கால மன்னர்கள் வரைக்கும் தமிழ்நாடு பாலிடிக்ஸு, அனைத்து விதமான 38 மாவட்டங்களை பற்றி ஒவ்வொரு மாவட்டங்களும் ஒவ்வொரு சாப்டராக பார்ப்போம். இன்றைக்கி நம்ம லாஸ்ட் சாப்டராக நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற வேளாண்மைகளை பற்றி பார்த்தோம். வேளாண்மை என்ன வேளாண்மை அப்படின்னா, டெல்டா ரீஜனில் என்னென்ன விளையுது, அதுக்கப்புறம் வந்து தெற்கே என்ன விளையுது, அப்புறம் அதிகமான மலர்கள் எங்கே விளையுது, அப்புறம் தென்னை சாகுபடி எங்கே அதிகமாக இருக்குது, அப்புறம் சோளம் எங்கே அதிகமாக விளையுது, நெல் எந்த அளவுக்கு கொள்முதல் ஆகுது, எந்த அளவுக்கு விளைவிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு வேளாண்மையில் இதெல்லாம் பார்த்தோம். மீன் வளர்ப்பு, மீனை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறது, அதுக்கு இருக்கிற எக்ஸிம் பாலிசி, ஸோ இதெல்லாம் பார்த்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நீர் பாசனம். வேளாண்மை செய்யறதுக்கு நீர் தேவை இல்லையா? ஏன்னா இது என்ன நஞ்சை புஞ்சைன்னு பார்த்தோம். நஞ்சைனா இயற்கையாகவே வந்து ஆறுகள் வரும், அது மூலயமா தண்ணி பாயும் அதில். அதே மாதிரி எப்படியும் வந்து போர் போட்டால் தண்ணி வரும். ஸோ ஏதோ ஒரு விதத்தில் 364 தண்ணி வர்றது நஞ்சை நிலம். புஞ்சை நிலம் அப்படின்னா போர் போட்டாலும் தண்ணி வராது, ஆனாலும் வானம் பார்த்த பூமின்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து என்னென்னலாம் விளைவிக்கப்படுறாங்க, நிலக்கடலையாக இருக்கட்டும், முந்திரியாக இருக்கட்டும், இதெல்லாம். ஸோ இங்கெல்லாம் என்னென்ன விளையுது அப்படின்னு பார்க்குறப்போ அங்கே வேளாண்மையில் என்ன அந்த சாப்டரில் இதெல்லாம் பார்த்தோம், நஞ்சை புஞ்சை அதெல்லாம். அதே மாதிரி ஒரு வேளாண்மைக்கு என்ன ஆதாரம் அப்படின்னா நீர் ஆதாரம். நீரை வச்சு தான் நம்ம வேளாண்மை பண்ண முடியும், அக்ரிகல்ச்சரே பண்ண முடியும். அந்த நீர் பாசனம் தமிழ்நாட்டில் எந்தெந்த அளவுக்கு என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். தமிழ்நாட்டில் நீர் பாசனம், ஓகேவா? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நீர் பாசனம் பார்ப்போம். அப்புறம் கனிம வளங்கள் தமிழ்நாட்டில் என்னென்ன இருக்கு, கனிம வளங்கள் அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் இன்னைக்கு நம்ம பார்த்துருவோம். ஓகே, தமிழ்நாட்டில் பெரும்பாலான விவசாயிகள் தவிர தன்னிறைவு விவசாய முறையை தான் பின்பற்றுறாங்க. தன்னிறைவு அப்படின்னா பயிர்களோட நீர் தேவை மாறுபடுவதால் பாசன வசதியை பொறுத்தே தமிழ்நாட்டின் வேளாண்மை வளர்ச்சி அமையுது. பாசன வசதி, ஓகேவா? பாசன வசதி அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் மழைகள்லாம் பெய்யுது, ஓகேவா? அதை வச்சு மட்டுமே நம்மளால விவசாயம் செய்ய முடியாது. அதே மாதிரி மேட்டூர் அணை எந்த அளவுக்கு திறக்கணும், இந்த காவேரி பிரச்சனை, பெரியார் பிரச்சனை, முல்லை பெரியார் பிரச்சனைலாம் வருது இல்லையா, இதெல்லாம் பாசனத்தில் வர்ற பிரச்சனைகள் தான். ஸோ அந்த விதத்தில் நம்ம பார்க்கும்போது தமிழகத்தில் கிணற்று பாசனம், கால்வாய் பாசனம், ஏரி பாசனம் ஆகிய பாசன முறைகள் இங்கே பரவலாக இருக்கு. ஓகேவா? கிணத்து பாசனம் அப்படின்னா போர்வெல் போட்டு நம்ம தண்ணி எடுக்கிறது. கால்வாய் பாசனம் அப்படின்னா ஆற்று வழியாக நம்ம பாய்ச்சிக்கிறது. ஏரி பாசனம் ஏரி மூலியமா ஏரி நிறைஞ்ச பிறகு தண்ணிகளை திறந்து விடுவாங்க. அது மூலியமா நம்ம பாசனங்கள் பெற்று அக்ரிகல்ச்சர் வேளாண்மை பண்ணுவோம். தமிழக நீர்ப்பாசன ஆதாரங்கள்லாம் என்னென்ன இருக்கு அப்படின்னா அணைகள் முன்னாடியே கொடுத்தாச்சு, ஏரிகள் என்னென்ன இருக்குன்னு கொடுத்தாச்சு, குளங்கள், கால்வாய்கள் போன்றவற்றை பராமரிப்பது எல்லாமே யார் அப்படின்னா தமிழக பொதுப்பணித்துறை. ஓகேவா? கமெண்ட் பண்ணுங்க, இப்போதைக்கு இருக்கிற பொதுப்பணித்துறை அமைச்சர் யாரு? இப்போ அவர் கையில தான் இந்த நீர் பாசன வசதிகள் அனைத்துமே இருக்கு. அதுக்கப்புறம் 1858ஆம் ஆண்டு டல்ஹௌசி பிரபுவினால் தொடங்கப்பட்டது தான் இந்த பொதுப்பணித்துறை. பொதுப்பணித்துறை ஆரம்பிச்சது யார் அப்படின்னா 1858 டல்ஹௌசி பிரபுனால. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் கிணற்று பாசன முறை மிக அதிக அளவில் பின்பற்றப்படுது. நம்ம கிணற்று பாசனம் அதிக அளவில் எங்கே இருக்கு அப்படின்னா டெல்டா ரீஜன்ல. அது வந்து திருவாரூர் பகுதி, நாகப்பட்டினத்துல, தஞ்சாவூர்ல, இந்த பட்டுக்கோட்டை சைடு, இங்கெல்லாம் இந்த ஒரத்தநாட்டு சைடுலாம் கிணற்று பாசனம் தான் அதிகம். ஓகேவா? தமிழகத்துல அதிக நீர்ப்பாசன நிகர நீர்ப்பாசன பரப்பு பெற்றுள்ள மாவட்டம் எது அப்படின்னா விழுப்புரம் மாவட்டம். எவ்வளோ அப்படின்னா 2,43,141 ஹெக்டேர் இருக்கு. நிகர நீர்ப்பாசனம் பெற்றுள்ள மாவட்டம் அதிகமா விழுப்புரம் மாவட்டம். ஸோ வாங்க பார்ப்போம். நீர்ப்பாசன முறை என்னென்ன அப்படின்னா 3 டைப்பு. ஒன்று கிணற்று பாசனம், இது வந்து 52.6%. எங்கெங்கெல்லாம் நீர் பாசனம் கிணற்று பாசனம்னா வேலூர் மாவட்டம், மதுரை, விருதுநகர் மாவட்டம், கிருஷ்ணகிரி, திருநெல்வேலி மாவட்டத்தில் இந்த இதுதான். குழாய் கிணறு, ஸோ இது வந்து 13%. அப்புறம் திறந்த வெளி கிணறு 39.5%. இது அனைத்துமே சேர்த்தது தான் இங்கே. அப்புறம் கால்வாய் பாசனம். கால்வாய் பாசனம் எங்க அப்படி அதிகமாக இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 27.4% எங்க அப்படின்னா கடலூர், திருச்சி, கோயம்புத்தூர், ஈரோடு, மதுரை, இதெல்லாம் கால்வாய் நீர் பாசனம் மூலியமா விவசாயம் பண்ணப்படுது. ஏரி பாசனம் 19.7% எங்க அப்படின்னா காஞ்சிபுரம், திருவள்ளூர், வேலூர், ராமநாதபுரம், விருதுநகர், திருநெல்வேலி மாவட்டங்கள்ல இது. மற்றவையெல்லாம் 0.3%. இதெல்லாம் சின்ன சின்ன இதாக இருக்கும். ஓகேவா? நீர் பாசன சதவீதத்துல அதிகமா திருவாரூர் மாவட்டம் 96.3% முதலிடத்துல இருக்கு. ஓகேவா? திருவாரூர் தான் இந்த கிணற்று. பொதுவாகவே நீர்ப்பாசன முறை இந்த கிணறு இருக்கும், டெல்டா ரீஜன்கிறதுனால ஆற்று வழியாகவும் நீர் பாயும். ஸோ மழையும் பெய்யும், கடல் ஓரத்தில் இருக்கிறதுனால மழையும் பெய்யும். ஸோ எல்லா விதத்துலையுமே அங்கே 100 அடிக்கு போனாலே தண்ணி கிடச்சிரும், நல்ல தண்ணி கிடச்சிரும். ஸோ இதனால திருவாரூர் தான் அதிக இதில் நிகர நீர்ப்பாசன பரப்பு சதவீதத்தில் அதிகம் இருக்கிறது திருவாரூர் 96.3%. காஞ்சிபுரம் மாவட்டம் 88.7% இரண்டாவது இடத்துல இருக்கு. மிகவும் குறைந்த நீர்ப்பாசன சதவீதம் பெற்றுள்ள மாவட்டம் எது அப்படின்னா நீலகிரி மாவட்டம். மழை இதான இடம், மழை பெஞ்சாதான் உண்டு. அதை வச்சு தான் அங்கே பயக்காரா டேம் இருக்கு, பயக்காரா ஆறு இருக்கு, அதை வச்சு தான் அங்கே.
தமிழகத்தில் கிணற்று பாசனம் அதிகமாக நடைபெற இடம் எது அப்படின்னா முதல்ல 3 மாவட்டங்கள் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் விழுப்புரம் மாவட்டம் 11.40%, கோயம்புத்தூர் 7.5%, திருவண்ணாமலை 7%. ஓகே, தமிழகத்தில் கால்வாய் பாசனம் அதிகமாக நடைபெறும் இடம் என்னன்னா ஆறு மூலியமா நடக்கிறதா கால்வாய் பாசனம். முதல் 3 மாவட்டங்கள் எது அப்படின்னா திருவாரூர் 18.7%, தஞ்சாவூர் 17.7%, நாகப்பட்டினம் 15.7%. இது அனைத்துமே டெல்டா மாவட்டம். ஓகேவா? தமிழகத்துல ஏரி பாசனம் எங்க அதிகமாக நடைபெறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏரி பாசனம் சிவகங்கையில 12.7%, புதுக்கோட்டை மாவட்டம் 12.5%, விழுப்புரம் 10.6%. ஓகேவா? விழுப்புரம் காஞ்சிபுரம் ரெண்டு சேர்த்து 10.6% ஏரி மூலியமா. ஏன்னா சென்னையை ஒட்டி தான் செம்பரம்பாக்கம் ஏரி, புழல் ஏரி, வீராணம் ஏரி, அது இதுன்னு சொல்லிட்டு வீராணம் ஏரி இங்கே இருக்கு, எங்க கடலூர் மாவட்டத்தில் இருக்கு. ஸோ அதை சுற்றி தான் ஏகப்பட்ட ஏரிகள் இருக்கிறதுனால ஏரி பாசனம் அந்த சைடு தான் இருக்கு. அப்புறம் மொத்த நீர்ப்பாசன பரப்பில் 56.1% நெல் வயல்களுக்கு மட்டுமே தேவைப்படுது. 9.9% கரும்பு விளைவிக்க தண்ணியை யூஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் 5.6% நிலக்கடலை பயிரிட பயன்படுறாங்க இந்த பாசன வசதிகளை. ஸோ அதிகமாக எது அப்படின்னா இப்போ 56.1% நெல் வயல்களுக்கு மட்டுமே, அது டெல்டா ரீஜனுக்கு மட்டும்தான். தமிழ்நாட்டில் மொத்தம் 39,202 நீர்ப்பாசன ஏரிகள் இருக்கு. ஓகேவா? தமிழ்நாட்டில் மொத்தம் 1,62,011 16,21,000 தரை கிணறுகளும் 2 லட்சத்துக்கு மேல 87,307 ஆழ்குழாய் கிணறுகளும் பாசனத்திற்கு பயன்படுது. ஓகேவா? ஸோ இதை கொஞ்சம் பார்த்து இந்த ஃபேக்ட்ஸை கொஞ்சம் தெரிஞ்சுக்கங்க. இயற்கையில் ஒரு மூலகம், ஓகேவா, பல மூலகங்கள் கூட்டு பொருளானது தாது பொருள். ஸோ இதெல்லாமே வந்து நீர்ப்பாசன வசதிகளை இது வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம நீர்ப்பாசனம் பார்த்துட்டோம் தமிழகத்தில். அடுத்தது தமிழகத்தில் இருக்கிற கனிம வளங்களை பார்ப்போம். தமிழகத்தில் இருக்கிற கனிம வளம் அப்படின்னா என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அயனோர் எங்கே கிடைக்குது, பாக்சைட் எங்கே கிடைக்குது, அதுக்கப்புறம் வந்து கோல்டு எங்கே கிடைக்குது, வெள்ளி எங்கே கிடைக்குது, இதெல்லாம் கனிமத்தில் தான் வருது. ஓகேவா? ஸோ ஆனால் இதெல்லாம் நம்ம மேங்கனீஸு, அந்த லிக்னைட்டு, இதெல்லாம் என்ன நம்ம கரண்ட் தயாரிக்க இந்த லிக்னைட்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு தாது பொருட்களும் கனிம வளங்களும் மினரல்ஸ்ன்னு சொல்லுவாங்க இந்த கனிம வளங்களை. இந்த வளங்கள் நம்ம தமிழ்நாட்டுக்கு எந்தெந்த இடத்துல என்னென்ன கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகேவா? இதெல்லாம் இயற்கையில கிடைக்கிறதுனால நம்ம இயற்கை வளம் இதில் தெரிஞ்சிடும்.
இயற்கையில் உள்ள ஒரு மூலகம் மற்றும் பல மூலகங்களின் கூட்டு பொருளானது தான் இந்த தாது பொருள். ஓகேவா? எலமெண்ட்ஸு. ஸோ இயற்கையாக கிடைக்கிற கனிம பொருட்கள் தாதுக்கள்னு நம்ம சொல்கிறோம். இது வந்து சுத்திகரிக்க பிறகு கிடைக்கும் பொருட்கள் தான் கனிமங்கள் எனவும் கனிம தாதுக்கள். தாது உப்பு. ஓகேவா? கால்சியம் இப்போ கடல்லேருந்து உப்பு எடுக்கிறோம், அது காய வச்சு பதப்படுத்தி அதுலேருந்து எடுக்கிறது தான் கனிமங்கள், அதாவது உப்புன்னு சொல்கிறோம். ஓகேவா? NaClன்னு சொல்கிறோம் இல்லையா? கனிமங்களை மூன்று வகைகளாக பிரிக்கிறோம். உலோக கனிமங்கள், அலோக கனிமங்கள், கனிம எரிபொருட்கள். ஓகேவா? ஸோ இது மூன்று வகையான கனிமங்களை நம்ம தமிழ்நாட்டில் இருக்கு. என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்ப்போம். கனிமங்கள், அதுக்கப்புறம் கிடைக்கிற மாவட்டங்கள். இதுல ஃபர்ஸ்ட் உலோக கனிமங்கள் அப்படின்னா என்னென்ன, அது எங்கெங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் இரும்பு தாது, செம்பு, பாக்சைட்டு, தங்கம், குரோமைட்டு, மைரேட் அப்படிங்கிற இந்த அனைத்து தாதுக்களும் எங்க கிடைக்குது அப்படின்னா சேலம் மாவட்டத்துல இரும்பு தாது நிறையா இருக்கு. அதனாலதான் அங்க செயில் கம்பெனி இருக்கு. ஓகேவா? நாமக்கல், திருவண்ணாமலை இந்த ஏரியாலாம் இரும்பு தாது அதிகமாக கிடைக்குது. அது மட்டும் இல்லாம செம்பு சேலம், நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டம், மதுரை மற்றும் மான்பூர்ங்கிற இந்த ஏரியாக்கள்ல செம்பு அதிகமாக கிடைக்குது. பாக்சைட்டு இது வந்து எங்க கிடைக்குதுன்னா சேலம், நீலகிரி, கோயம்புத்தூர், வேலூர், மதுரை, தருமபுரி, விழுப்புரம். நீ இந்த இடத்துங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மலைகள் இருக்கிற இடமா இருக்கும். புரிஞ்சுதுங்களா? இதெல்லாம் பாருங்க, சேலம், நாமக்கலா இருக்கட்டும், திருவண்ணாமலை இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே மலைகள் இருக்கிற இடமா தான் இந்த தாதுக்களே அதிகமாக கிடைக்கப்படுது. தாதுக்கள்ங்கிறப்போ கனிமங்கள், தாதுக்களை பிரித்து எடுக்கும் போது தான் கனிமங்கள் கிடைக்குது. ஓகே, தங்கம் இது எங்க கிடைக்குது அப்படின்னா கோயம்புத்தூர், நீலகிரியில. குரோமைட்டு சேலம், நாமக்கல், திருச்சிராப்பள்ளி மற்றும் ஈரோடுல. மைரேட்டுங்கிறது விழுப்புரத்துல கிடைக்குது. ஓகேவா? இதுல அலோக கனிமங்கள் அது எங்க கிடைக்குது அதிகமாக பார்த்தீங்கன்னா சுண்ணாம்புக்கல்னு சொல்லுவாங்க. அலோகங்கள்லாம் சுண்ணாம்புக்கல், மைக்கா, மாங்கனீஸு, ஸ்டியடைட்டு இதெல்லாமே வந்து அலோகங்கள்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து விருதுநகர் மாவட்டத்தில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, திருச்சிராப்பள்ளி மற்றும் காஞ்சிபுரம், சேலத்துல எது கிடைக்குது அலோக கனிமங்கள்ல? சுண்ணாம்புக்கல் இதெல்லாம் அலோகத்துல வருது. மைக்கா இது திருச்சிராப்பள்ளி, கோயம்புத்தூர் மற்றும் ராமநாதபுரத்துல கிடைக்குது மைக்கா அதிகமா. அப்புறம் மேங்கனீஸு சேலம், நாமக்கல், கோயம்புத்தூர் மாவட்டம் மற்றும் ஈரோடு மாவட்டத்துல. ஸ்டியடைட் இப்படிங்கிற ஒரு கனிமங்கள் வந்து வேலூர், கடலூர், கோயம்புத்தூர், சேலத்துல அதிகமாக கிடைக்குது. உப்பு இது சொல்லவே வேணா, கடலோர பகுதிகளில் கிடைக்கும். சென்னை, தூத்துக்குடி, கடலூர், நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர் ஆகிய பகுதிகளில் உப்பு அதிகமாக கிடைக்குது. இதெல்லாம் அலோக கனிமங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. கனிம எரிபொருட்கள் அப்படின்னாலே பெட்ரோலியம். ஸோ இதெல்லாம் வந்து அகழ்வாயிருந்து இருக்கிறது. ONGCலாம் இதெல்லாம் பார்க்குறாங்க. திருவாரூர்ல பானங்குடி அப்படிங்கிற இடத்துல நரிமணம் காவேரி டெல்டா பகுதியில பெட்ரோலியம் கிடைக்குது திருவாரூர் மாவட்டத்துல. அப்புறம் பழுப்பு நிலக்கரி இது எப்படின்னா கடலூர், நெய்வேலி. ஓகேவா? இது ரெண்டு இடத்துலையுமே இங்க பெட்ரோலியம் எங்க கிடைக்குதுன்னா திருவாரூர் மாவட்டத்துல பானங்குடி மற்றும் நரிமணம் ஆகிய பகுதிகளில் கிடைக்குது. அது மாதிரி பழுப்பு நிலக்கரி கடலூர்ல கிடைக்குது. ஓகேவா? இது கனிம எரிபொருட்கள். ஸோ இரும்பு தாது, எரிபொருட்கள், கனிமங்கள் அனைத்துமே இப்போ பார்ப்போம்.
இரும்பு தாது தமிழகத்துல சேலம், நாமக்கல், ஈரோடு, நீலகிரி, வேலூர், திருச்சியில மாவட்டங்களில் இரும்பு தாது காணப்படுதுன்னு சொல்லிட்டோம். அதே மாதிரி அந்த பகுதிகளில் தான் செயில், ஓகே, இரும்பு உருக்கி ஏற்படுத்துகிற அந்த கம்பெனியும் இருக்கு. சேலம் மாவட்டத்தில் மாக்னைட் எனப்படும் இரும்பு தாது அதிக அளவில் கிடைக்கிறதுனால இது ரொம்ப பிரசித்தி பெற்றது. அப்புறம் கஞ்சமலை, கொல்லிமலை மற்றும் தீர்த்தமலை, ஜவ்வாது மலை போன்ற மலைப்பகுதியில் இரும்பு தாது அதிகமாக காணப்படுது. ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அப்புறம் பாக்சைட்டு. பாக்சைட்டில் அலுமினியத்தின் தாதுவான பாக்சைட், அலுமினியத்திலேருந்து எடுக்கப்படுறதான் பாக்சைட்டு. அலுமினியத்திலேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுற பிறகு தான் பாக்சைட் கனிமம். இது சேலம், நீலகிரி, திண்டுக்கல் மாவட்டங்களில் காணப்படுது. ஓகேவா? தமிழகத்தில் சேலம் மாவட்டத்தில் தான் பாக்சைட் அதிகமாக காணப்படுது. ஸோ இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சேர்வராயன் மலை, கோத்தகிரி மலை, பழனி மலை, ஏற்காடு போன்ற மலை பகுதியில் பாக்சைட் அதிகமாக காணப்படுது. ஏற்காடு மலை எங்கே இருக்குன்னா சேலம் மாவட்டத்தில் இருக்கு. ஓகே, அதுக்கப்புறம் சுண்ணாம்புக்கல். சுண்ணாம்புக்கல் இது எங்கே கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பெரம்பலூர் மாவட்டம், அரியலூர், திருநெல்வேலி மற்றும் கோயம்புத்தூர், மதுரை, நாமக்கல். இந்த சுண்ணாம்புக்கல் இருக்கிறது பெரிய பெரிய மலைகள்லாம் இல்லாமல் அதெல்லாம் வந்து அதிக மழைப்பொழிவு இல்லாத இடத்துல உள்ள மலைகளில் மட்டும்தான் இது காணப்படுது. ஸோ ராமநாதபுரம்லாம் வானம் பார்த்த பூமி. ஸோ விருதுநகரும் தெரியும், விழுப்புரத்தில் நீர்ப்பாசனம் தான் இருக்கும். ஸோ இங்கெல்லாம் கிடைக்குது. சிமெண்ட் தயாரிக்கப்படுற ஒரே மூலப்பொருள் இந்த சுண்ணாம்புக்கல். ஸோ இது மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி இதுக்கும் நமக்கு பொருளாதாரத்துக்கு யூஸ் ஆகுறது. ஓகேவா? ஸோ சுண்ணாம்புக்கல் எங்கெல்லாம் காணப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே தான் அரியலூர், திருநெல்வேலி, கோயம்புத்தூர், மதுரை, நாமக்கல், விழுப்புரம் மாவட்டத்தில். அப்புறம் ஜிப்சம். ஜிப்சம்னா எதுக்கு என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா அந்த ஷீட்டு, ஜிப்சம் ஷீட்டுலாம் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ பெரம்பலூர், கோயம்புத்தூர், திருநெல்வேலி, அரியலூர் மாவட்டங்களில் ஜிப்சம் காணப்படுது. இது சிமெண்ட் தயாரிக்கவும் பயன்படுது. ஓகேவா? சிமெண்ட் தயாரிக்கிற மூலப்பொருள் எது அப்படின்னா சுண்ணாம்புக்கல் மற்றும் ஜிப்சம். அதுக்கப்புறம் கிராஃபைட். கிராஃபைட்ல உலகத்தரம் வாய்ந்த கிராஃபைட் சிவகங்கை மாவட்டத்தில் தான் கிடைக்குது. ஓகேவா? இந்த தமிழகத்தில் சிவகங்கை, மதுரை, கோயம்புத்தூர், திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களில் இது பெரும்பாலும் காணப்படுறது இந்த கிராஃபைட். ஓகேவா? அதுக்கப்புறம் கிரானைட்டு, கல். கல்லுனாலே எங்க அப்படின்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் தான். தருமபுரி, சேலம், கிருஷ்ணகிரி, நாமக்கல் ஆகிய மாவட்டங்களில் இந்த கிரானைட் பளிங்கு கல் காணப்படுது. இது மலைகள்லேருந்து வெட்டி எடுத்து அதை இண்டஸ்ட்ரியில கொடுத்து அதை பாலிஷ் பண்ணி கொடுக்கறது தான் இது. ஆனால் இது இயற்கையாக வர்றது தான் இந்த கிரானைட்டு. ஓகேவா? தமிழகத்தில் தருமபுரி மாவட்டத்தில் தான் கிரானைட் அதிக அளவில் கிடைக்குது. தருமபுரி அண்டு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில். அப்புறம் மாக்னசைட். மாக்னசைட்டு இது சேலம் மாவட்டத்தில் அதிக அளவில் காணப்படுது. இது வந்து சேலம் மாவட்டம், வேலூர், நாமக்கல் மாவட்டங்களையும் காணப்படுது இந்த மாக்னசைட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இது என்ன அப்படின்னா கிரிப்டோ கிறிஸ்டலைன் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரிப்டோ கிறிஸ்டலைன் ஸ்ட்ரக்சர் அமைப்பிற்காக உலக புகழ்பெற்ற இந்த மாங்கனைட்டு இதுவும் ஒரு கல்லான வகை. ஓகேவா? ஸோ இதுவே ஒளி முறைவு செங்கற்கள், செங்கற்கள் சம்மந்தப்பட்டது, ரீஃபேக்டரி செங்கற்களாக தயாரிக்க இது வந்து யூஸ் ஆகுது. ஓகேவா? அப்புறம் மோனோசைட், மோனோசைட் கனிமங்கள் நம்ம தமிழ்நாட்டில் என்னென்ன கனிமங்கள்லாம் கிடைக்குது, இது இந்தியா வகையில் பார்க்கும்போது இன்னும் நிறைய இருக்கு. ஸோ அணு ஆற்றலுக்கு பயன்படப்படும் மோனோசைட் கன்னியாகுமரி, தூத்துக்குடி மாவட்டங்களில் பெரும்பாலும் அதிகமாக காணப்படுது. இது மணவாளக்குறிச்சி மற்றும் கன்னியாகுமரி கடற்கரை பகுதியில் தான் அதிகமாக இந்த மோனோசைட் மணல்ல அந்த கடல் மணல்ல மோனோசைட் கிடைக்குது. அப்புறம் இல்மினைட்டுங்கிற தாது வந்து டைட்டானியம் என்ற தனிமத்தின் தாதுவாக இதை கருதப்படுது. டைட்டானியத்திலேருந்து பிரித்தெடுக்கிறது தான் இந்த இல்மினைட் கனிமம். இது தூத்துக்குடி, ராமநாதபுரம் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் பெரும்பாலும் காணப்படுற இந்த கனிமம் எது அப்படின்னா இல்மனைட். அப்புறம் பெட்ரோலியம், இது சொல்லவே வேணாம். இது என்ன அப்படின்னா பூமிக்கு அடியில் இருக்கிற இந்த தாதுக்களை எடுத்து கச்சா எண்ணெயை எடுத்து அதை சுத்திகரித்து பண்றது. இது திருவாரூர் மாவட்டத்தில் அதிகமாக கிடைக்குது. என்ன ஓகேவா? தமிழகத்தில் தஞ்சாவூர் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டங்களில் பெட்ரோலியம் காணப்படுது. காவேரி டெல்டா பகுதியில் குறிப்பாக நாகப்பட்டினம் மாவட்டம் நரிமணம் என்ற இடத்துல பெட்ரோலியம் அதிகமாக கிடைக்குது. ஓகேவா? அதுக்கப்புறம் லிக்னைட். லிக்னைட் எதுக்காக எங்கே அதிகமாக கிடைக்குதுன்னா பழுப்பு நிலக்கரி. ஸோ இது தமிழக மின்சார வாரியம் கரண்ட் தயாரிக்கிறதாக பெரும்பாலும் நம்பி இருக்கிறது இந்த நிலக்கரியை தான். ஸோ கடலூர் பக்கத்தில் நெய்வேலிங்கிற இடத்துல தான் இந்த லிக்னைட் வந்து இருக்குது. லிக்னைட் கார்பரேஷனும் அங்கே தான் இருக்குது. லிக்னைட்டை நிறைய பிரித்து எடுத்து என்ன பண்ணுறாங்க, கரண்ட் தயாரித்து அதை நமக்கு கொடுக்குறாங்க. கடலூர், அரியலூர், கன்னியாகுமரி மாவட்டங்களில் அதிகமாக காணப்படுது லிக்னைட்டு. ஸோ இவ்வளோதான். நெய்வேலியில் லிக்னைட்டு மிக அதிக அளவில் வெட்டி எடுக்கப்படுது. அதுக்கப்புறம் இயற்கை எரிவாயு. இயற்கை எரிவாயு அப்படின்னா நேஷனல் கேஸு. ஓகேவா? தமிழகத்தில் காவேரி டெல்டா பகுதியில் குறிப்பாக தஞ்சாவூர் மற்றும் நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்களில் எரிவாயு காணப்படுது. இயற்கை எரிவாயுனா என்ன வரும் அப்படின்னா மீத்தேன் கேஸு. ஓகேவா? மீத்தேன் கேஸு அதிகமாக இருக்கும். தமிழ்நாடு அரசு புவியியல் மற்றும் சுரங்கத்துறையில் 2001ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட தமிழகத்தில் இந்த மீத்தேன் முக்கிய தாது வகைகள்லாம் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மீத்தேன் அகழ்வாய்ந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தப்போ மீத்தேன் போராட்டமும் நம்மள்ட்ட நடந்துச்சு. ஓகேவா? அதனால நம்மளுக்கு டெல்டா ரீஜன் ரொம்ப பாதிக்கப்பட்டுரும் அப்படிங்கிறதுக்காக அதை போராடி அதையும் நிப்பாட்டினாங்க. ஓகேவா? இதெல்லாம் தாது வகைகள் அளவு எவ்வளோ இருக்கு, தேசிய அளவு பங்கு இதெல்லாம் இருக்கு. இந்தியாவில் 90% லிக்னைட்டு தமிழகத்திலிருந்து தான் கிடைக்குது. ஓகேவா? லிக்னைட்டு. அதுக்கப்புறம் சேலத்தில் உள்ள மாங்கனீசு படிவம் இந்தியாவின் மிகப்பெரிய மாங்கனீசு படிவமாகவும் காணப்படுது. ஸோ இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்புறம் தூத்துக்குடி உப்பு மிக அதிக அளவு உற்பத்தி செய்யப்படுறது. இந்தியா ஃபுல்லாகவும் வெளிநாட்டிலையும் ஏற்றுறாங்க. அப்புறம் கிரானைட்டு, கிராஃபைட்டு, லிக்னைட்டு இது போன்றவற்றை அதிக அளவில் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறதும் நம்ம தமிழ்நாட்டில் தான். ஓகேவா? ஸோ இது அனைத்து விதமான கனிமங்களும் நீர்ப்பாசன வசதியும் தமிழ்நாட்டில் இன்றைக்கி இருக்கிற இந்த தமிழ்நாடு கைடு சீரீஸில் பார்த்துருக்கோம். நாளைக்கு உங்களுக்கு புதுசாக ஒரு தமிழ்நாடு கைடு சீரீஸில் நல்ல டாப்பிக்கோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
CentumAPP, you dare to dream, we care to accomplish.